அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒது செய்யக்கூடிய தண்ணீருடைய சட்டத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எந்த தண்ணியை கொண்டு ஒது செய்வதற்கு முடியும் அப்படின்னா, அந்த தண்ணீருடைய இயற்கையான தன்மை மாறாத வரை அதை கொண்டு நாம் ஒது செய்ய முடியும். தண்ணிக்குன்னு சொல்லி ஒரு இயற்கையான தன்மை இருக்குது. தண்ணியினுடைய இயற்கையான தன்மை என்னென்னா, ஒரு மிருதுவாக இருக்கும் தண்ணி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்காது. அதே மாதிரி ஓடக்கூடிய தன்மை தண்ணிக்கு இருக்குது. கீழே போட்டோன்னே, கீழே விழுத்துனோடனே அப்படியே வடிந்து ஓடும், ஓடக்கூடிய தன்மை இருக்குது, அப்படியே நிற்காது. மூணாவது, குடித்தா தாகம் தீரும். இதுவும் தண்ணீருடைய தன்மை. இந்த தண்ணீருடைய தன்மை, இந்த மூணு தன்மைகளில் மாற்றம் ஏற்படாத வரையில் அதை கொண்டு ஒது செய்ய முடியும். ஏதாவது மாற்றம் வந்துருச்சு அப்படின்னா அது ஒது செய்வதற்கு தகுதி இல்லாத தண்ணியாக போயிடும். உதாரணமாக வந்து ஒரு சுத்தமான தண்ணி, அதை வந்து நாம் சமையலுக்கு பயன்படுத்திட்டோம், ஒரு சால்னாவை மாற்றிட்டோம், அல்லது ஒரு ரசமாக மாற்றிட்டோம். இது சுத்தமானது தான், ஆனால் அதை கொண்டு ஒழு செய்ய முடியுமானா ஒழு செய்ய முடியாது. ஏன்னா அதனுடைய தன்மை மாறிடுச்சு, மிருதுவான இருக்கக்கூடிய தன்மை மாறிடுச்சு. சால்னாவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே ஊற்றினா ஓடாது, அப்படின்னு நிற்கும். கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நாம் குடிப்போம், சுத்தமானது தான். ஆனால் அதை கொண்டு ஒழு செய்ய முடியுமானா ஒழு செய்ய முடியாது. ஏன்னா தண்ணியினுடைய தன்மையை அது மாற்றிடுச்சு, அதை கொண்டு ஒது செய்ய முடியாது. அப்போ தண்ணியினுடைய தன்மை மாறிடுச்சு அப்படின்னா அது ஒது செய்ய முடியாமல் போயிடும். இப்போ ஒரு தண்ணி இருக்குது, சுத்தமான தண்ணி, அதில் வந்து கொஞ்சோண்டு மாவு கலந்துருச்சு, மாவு கொட்டிருச்சு உள்ளே. இப்போ அதை கொண்டு ஒது செய்யலாமா? தண்ணியும் சுத்தமானது தான், மாவும் சுத்தமானது தான், ஒழு செய்யலாமா அப்படின்னா அதனுடைய தன்மை மாறி இருக்குதான்னு பார்க்குறோம். மாறாத வரைக்கும் ஒழு செய்யலாம். அதனுடைய மிருதுவான தன்மை மாறலை, ஓடக்கூடிய தன்மை மாறலை அப்படின்னா ஒழு செய்ய முடியும். மிருதுவான தன்மை மாறி கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதை அதை கொண்டு ஒது செய்ய முடியாது. இந்த அளவை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு கலந்துருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. மாவு கொஞ்சம் கூடுதலாக கலந்துச்சுன்னா கட்டி ஆயிரும், தண்ணி அதனுடைய அசல் தன்மையிலிருந்து மாறிடும். லேசாக கொட்டியிருக்கு அப்படின்னா எந்த மாற்றமும் ஏற்படாது, ஒது செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்படிலாம் நமக்கு சட்டங்களை வகுத்து கொடுக்கிறார்கள். பொதுவாக வந்து ஒரு தூய்மையான தண்ணியில் வந்து அசுத்தம் கலந்துருச்சுன்னா அது லேசாக கலந்தாலும் அது ஒது செய்ய முடியாது, தூக்கி கீழே தான் ஊ ஊற்றணும். ஆனால் ஒரு சுத்தமான ஒரு பொருள் கலந்துருச்சுன்னா இப்போ என்ன பண்ணுறது? ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனுடைய தன்மையை, தண்ணீரினுடைய தன்மை மாறாமல், அதே சமயத்தில் விழுந்த அந்த பொருள் வந்து மிகச்சிடக்கூடாது, தண்ணியை விட முகை மிகச்சிடக்கூடாது. மிகச்சிருச்சுன்னா அது ஒது செய்ய முடியாமல் போயிடும். உதாரணமாக வந்து ஒரு பாத்திரத்தை தண்ணியை வச்சுருக்கோம், சோப்பு உள்ளே விழுந்துருச்சு, சோப்பு உள்ளே விழுந்துருச்சு, லேசாக குங்குமப்பூ உள்ளே விழுந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, தண்ணியை விட அந்த சோப்பு வந்து மிகச்சிடக்கூடாது, அதிகமாகிடக்கூடாது. அதிகமாகிருச்சுன்னா உதவி செய்ய முடியாது. விழுந்த உடனே எடுத்துட்டோம், லேசாக தான் கலந்துருக்கு, அது மிகைக்கலை, தண்ணி தான் அதிகமாக இருக்குது, சோப்பு மிகைக்கலை அப்படின்னா அதை கொண்டு உதவி செய்ய முடியும். ஒரு தண்ணி வந்து ஒரு இடத்துல தேங்கி இருக்குது, கட்டி இருக்குது, அதில் லேசாக மாற்றம் ஏற்பட்டிருக்குது, ஆனால் எந்த ஒரு அசுத்தம்லாம் கலக்கலை, எந்த அசுத்தம் கலக்கலை, எந்த ஒரு அதற்கு தண்ணியை கெடுக்கக்கூடிய எந்த விஷயமும் உள்ளே விழலை. ஆனால் நீண்ட நாட்களாக ஒரே இடத்துல தங்கி இருந்ததுனால அதில் சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அதை கொண்டு உதவி செய்யலாமா? உதவி செய்யலாம். ஏன்னா தண்ணியை கெடுக்கக்கூடிய எந்த விதமான ஒரு பொருளும் அதில் விழலை, நீண்ட நாள் இருந்ததுனால சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அதை உதவி செய்ய முடியாத அளவிற்கு தண்ணியாக மாறிடாது, தாராளமாக உதவி செய்யலாம். அதே போன்று அடுத்து சில சட்டங்கள் சொல்கிறாங்க. ஒரு தூய்மையான தண்ணியில் வந்து ஒரு சுத்தமான ஒரு பொருள் கலக்குது, கலக்கக்கூடிய அந்த பொருளுக்கு ரெண்டு தன்மை இருக்குது, ரெண்டு தன்மை இருக்கும், மூணு தன்மை இருக்கும். மூணு தன்மைனா என்ன? டேஸ்ட்டு, நிறம், அதனுடைய ஸ்மெல்லு, இதுதான் அதனுடைய தன்மைகள். மூன்று தன்மைகளை கொண்ட பொருளும் இருக்குது, ரெண்டு தன்மைகளை கொண்ட பொருளும் இருக்குது. ரெண்டு தன்மைகளை கொண்ட பொருள் கலந்துருச்சுன்னா அந்த தண்ணியில் அதனுடைய ஒரு தன்மை வெளிப்பட்டாலும் ஒழு செய்ய முடியாமல் போயிடும். உதாரணமாக பால் இருக்குது, பாலுக்கு வந்து ரெண்டு தன்மை தான் இருக்குது. அதுக்கு வந்து டேஸ்ட்டு இருக்குது, நிறமும் இருக்குது, ஸ்மெல் இருக்காது. பாலுக்கு பெருசாக ஸ்மெல் வராது. இப்போ ரெண்டு தன்மை உள்ள பொருள் பால், இது வந்து தண்ணியில் கலந்துருச்சு. கலந்துருச்சுன்னா அந்த தண்ணியை கொண்டு ஒது செய்யலாமா கூடாதாங்கிறத எதை வச்சு முடிவு செய்யணும்னா, அந்த ரெண்டு தன்மைகளில் ஒரு தன்மை அந்த தண்ணியில் வெளிப்பட்டாலும் ஒழு செய்ய முடியாது. அதாவது தண்ணியினுடைய நிறம் மாறிடுச்சு அல்லது அதனுடைய டேஸ்ட்டு மாறிடுச்சு. இந்த ரெண்டில் எது நடந்தாலும் ஒழு செய்ய முடியாமல் போயிடும். இந்த ரெண்டுமே நடக்கலை, டேஸ்ட்டும் மாறலை, நிறமும் மாறலை அப்படின்னா லேசாக கலந்துருக்குதுன்னு அர்த்தம், ஒழு செய்யலாம். சில பொருளுக்கு மூன்று தன்மைகள் இருக்கும். மூன்று தன்மைகள் உள்ள பொருள் கலந்து விட்டால் அப்போ தண்ணியை வந்து பார்க்கணும், அதில் வந்து ரெண்டு தன்மை வெளிப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு தன்மை வெளிப்பட்டால் ஒழு செய்ய முடியாது. ஒரே ஒரு தன்மை மட்டும் வெளிப்பட்டிருந்தால் ஒழு செய்யலாம். மூணு தன்மைகளுள்ள பொருளுக்கு உதாரணம் வந்து வினிகர்.
வினிகர் இருக்குது. அந்த வினிகருக்கு வந்து மூணு தன்மையும் இருக்குது. என்ன தன்மை? நிறமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும், ஸ்மெல்லும் இருக்குது. இப்போ தண்ணியில் விழுந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை கொண்டு ஒழு செய்யலாமா அப்படின்னா அந்த தண்ணியில் அதனுடைய ரெண்டு தன்மைகள் வெளிப்பட்டால் ஒழு செய்ய முடியாது. ஒரே ஒரு தன்மை மட்டும் வெளிப்பட்டுடுச்சுன்னா ஒழு செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமான முறையில் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள். இதை ஆய்வு செஞ்சு இமாம்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு ஒரு பாத்திரம் தண்ணியை வச்சுருக்கும் போது ஏதாவது ஒரு பொருள் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பாக்கெட்டில் வந்து ஒரு அத்தர் பாட்டில் வச்சுருந்தோம், அது திறந்துருந்துச்சு, தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை கொண்டு ஒழு செய்யலாமா இல் இல்லையா அப்படிங்கிற சட்டம் தெரியணுமா இல்லையா? நாம் பாட்டு கீழே ஊற்றிட்டு போக முடியாது. ஏன்னா இஸ்லாம் வந்து வீண் விரயத்தை தடுத்துருக்குது. எந்த ஒரு பொருளையும் வீணாக நாம் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்குது. அதனால் நம்ம மற்றவங்க செய்கிற மாதிரி தூக்கி வீசிட்டு போயிட முடியாது. அப்போ அதனுடைய சட்டம் என்னன்னு விளங்கி செஞ்சால் தான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லாமல் தவிக்க முடியும். அப்போ என்ன செய்யணும்? விழுந்தால் என்ன சட்டம்னு தெரியணும். அசுத்தம் கலந்துருச்சுன்னா இப்போ பிற நம்ம வந்து கவனிக்கவே தேவை, தூக்கி வீசிடலாம். இப்போ இது தூய்மையான பொருள் தான் அத்தர் அப்படிங்கிறது. இப்போ விழுந்துருச்சுன்னா என்ன செய்கிறது? ஒது செய்கிறதா அல்லது தண்ணியை கீழே கொட்டுறதா? அப்போ தான் பார்க்கணும், தண்ணியினுடைய தன்மைகள் எதுவும் மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு பார்க்கணும். அதனுடைய நிறம் மாறி இருக்குதா, அதனுடைய டேஸ்ட்டு மாறிடுச்சா அப்படின்னு பார்க்கணும். மாறி இருந்துச்சுன்னா ஒழு செய்ய முடியாது. மாறலை அப்படின்னா ஒழு செய்யலாம். என்ன அர்த்தம்னா, மாறலைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா லேசாக விழுந்திருக்குன்னு அர்த்தம். லேசாக விழுந்திருக்கு, பெருசாக வரும், அதில் கலக்கலை அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ இப்போல்லாம் வந்து நாம் சில சட்டங்களை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அரபிகள்கிட்ட வந்து நபீது அப்படின்னு ஒரு பொருள் இருந்துச்சு. நபீது நபீது அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணியில் வந்து என்ன செய்வாங்கன்னா பேரித்தம்பழங்களை கலப்பாங்க, திராட்சை பழங்களை கலப்பாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் தண்ணியினுடைய டேஸ்ட்டு கூட்டுறதுக்காக. இப்படி கலந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அரபிகள்கிட்ட இருந்துச்சு. இது நீண்ட நாட்கள் போட்டுடுச்சு போட்ட போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது போதை தரக்கூடிய பொருளாக மாறிடும். அதே திராட்சை பழத்தை ரொம்ப நீண்ட நாள் தண்ணியில் போட்டு வச்சா அது அது போதை தரக்கூடிய பொருளாக மாறிடும். ஒரு நாள் அல்லது கொஞ்ச நேரம் போட்டுருச்சுன்னா போதை மாறு போதையாக மாறாது, தண்ணியோடைய டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். இப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் வந்து அரபிகள்கிட்ட இருந்துச்சு. நபீது அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. சஹாபாக்களும் அதை பயன்படுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு நாள் ஒரு சஹாபிகிட்ட கேட்டாங்க, ஒரு வெளியூரில் இருக்கும் பொழுது, நபி உங்கள்கிட்ட என்ன இருக்குது, ஒழு செய்கிறதுக்கு தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இந்த மாதிரி நபீது தான் இருக்குது. நபீதுனா திராட்சை பழம் கலந்து வச்ச ஒரு தண்ணி, அதுதான் இருக்குது, மற்றது நார்மல் தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மாதிரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. இப்போ அதை கொண்டு ஒது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒழு செய்ய முடியாது அப்படின்னு தான் நிறைய இமாம்கள் சொல்கிறாங்க.
அத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கரிகள் உதுவ பின் நபீதி வல்லபன், அந்த நபீத் என்ற பானத்தை கொண்டும் பாலை கொண்டும் ஒது செய்வதை வெறுத்தார்கள். அப்படி ஒழு செய்கிறதுக்கு பதிலாக தயம்மமே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒரு இமாமிடத்தில் கேட்கப்பட்டது, ஒருத்தர் வந்து குளிப்பு கடமையாயிருச்சு, அவரிடத்துல வந்து நார்மல் தண்ணி இல்லை, நபீது என்று சொல்லப்படக்கூடிய திராட்சை பழம் கலந்த அந்த தண்ணி தான் இருக்குது. இப்போ அதை கொண்டு குளிக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது குளிக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த திராட்சை பழம் கலக்கும் பொழுது தண்ணியினுடைய அந்த தன்மை மாறிடுச்சு. அது தூய்மையானது தான், குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணி தான், ஆனால் அதனுடைய தன்மை மாறிடுச்சு என்பதனால் அது ஒழு செய்வதற்கோ குளிப்பதற்கோ முடியாமல் போய்விடும். இது மாதிரியான சட்ட நுணுக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் செய்யக்கூடிய ஒது சரியாக இருக்கும், தண்ணியை வீண் விரை இல்லாமல் அதை வந்து பயன்படுத்த முடியும். தொழுகைக்கு அடிப்படையாக ஒது இருப்பதனால் தொழுகையையும் நாம் வீணாகாமல் பாதுகாக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற மா மார்க்கத்தினுடைய சட்ட நுணுக்கங்களை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.